கத்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக மறுபடியும் தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறதுக்கு இந்த வேலையை கொடுத்து என் தெய்வாதி தேவனுக்கு நன்றி செபிக்கலாம் சர்வ உள்ள தேவனாகிய கத்தாவே வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையற இருக்கிறவரே உம்மை நோக்கி உம்மை பார்க்க உம்முடைய வசனத்தை தியானிக்க எங்களுக்கு இந்த ச இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கீங்களே சப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 அப்பா அன்பு நிறைந்த தேவனே எங்கள் மேல் அன்பாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா கத்தாவை சொல்லும் உங்களுடைய வாதத்தை நாங்கள் தியானிக்கும் போது எங்களோட பேசுங்கப்பா உமக்கு நன்றி ஒவ்வொரு கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் ஆசிர்வதிக்கப்படட்டும் தங்கள் வாழ்க்கை உமக்கு நேராக திருப்பிட்ட ராஜாதி ராஜாவாகி உம்மை நோக்கி பார்க்கட்டான்ண்டரே எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் நீர் ஒருவரே நீர்தான் தேவன் அதை அறிந்து அவர்கள் யாவரும் உமக்கு நேராக வர உதவி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் தாப்பனே அமேன் தெய்வ ஜனமே நம்ம நிறைய சீரீஸ் நம்ம தேவனுடைய வசனத்தில் ஸ்திரீகளை குறித்து நம்ம பார்க்குறோம் பிறகு சங்கீதத்தில் தாவீது எழுதின காரியங்களை நம்ம பார்க்குறோம் இந்த சத்திய வேதத்தில் தேவனுடைய அன்பு எவ்வளவாக மனுஷன் மேல் என்பதை எழுதப்பட்டிருக்கு தேவன் எதிர்பார்க்கிறது நாம் அவரை அவரை மட்டும்தான் சார்ந்துருக்கிறோமா அவரை மட்டும்தான் நம்ம நோக்கிறோமா எல்லாத்துக்குமே எவ்ரி ஏரியா ஆஃப் அவர் லைஃப் இதுக்கு மட்டும் ஜெபம் பண்ணும் இது என் சொந்த இஷ்டப்படி போகணும் அது அவருக்கு விருப்பம் கிடையாது இன் ஆல் ஆல்யோ வேஸ் இந்த எடுத்து வருவசை நீதி மொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள் அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வாயப்படுத்துவார் அதுதான் இப்போ ஆரம்பிக்கும் நான் சொன்னது இதுக்கு ஜோம் பண்ணும் இது நானே இது போய் நான் அப்படியே பார்த்துட்டு வந்துடல அந்த தைரியத்தோடு போகிறோம் பார்த்தீங்களா அது செய்யக்கூடாது நம்ம ஈவன் அ ஸ்மால் திங் நம்ம எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க ஸ்டெப்பு அது கூட ஆண்டவரே நான் இதை செய்யட்டுமா இதை செய்யட்டுமா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நம்ம போகும்போது இது எப்படி வரோம்னா ஐ ஹவ் செட் த லார்ட் பிஃபோர் மீ பிகாஸ் ஹீ இஸ் தேர் ரைட் பிஃபோர் மீ ஐ ஷல் நாட் பி மூவ்ட் இந்த வசனத்தையும் நம்ம எடுக்கலாம் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்கம்மா கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை ஐ have set த Lord before மீ ஐ have set த Lord before me அடுத்தது என்ன சொல்கிறார் He is there ஆன் மை ரைட் ஏனென்றால் அவர் என் முன்னாடி இருக்கும்போது அவர் ரைட் பார்த்து தான் என்னை கூட்டிகிட்டு போக போகிறார் என்னை டீவியேட் பண்ண மாட்டார் என்ன அஷ்யூரன்ஸ் பாருங்கள் தாவித் ராஜாக்குள்ள இப்பேற்பட்ட ராஜாவுடைய சந்ததியில் வந்த ஒரு கெட்ட ராஜா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் அதிகமான வருஷங்கள் ராஜ்ய பாரம் பண்ணார் அந்த அதிகமான ராஜ்யபாரம் பண்ண வருஷத்தில் அவர் செஞ்சதெல்லாம் தவறு இதனால் தேவன் எவ்வளோ கோபம் கொண்டார் அந்த அக்கிரமம் பண்ண ராஜா கூட கத்திரை நோக்கி கூப்பிட்ட போது அவர் பேர் என்ன தேவன் பேர் இரக்கத்தின் தேவன் மனதுருகிற தேவன் காடில் அவ்வளோ தப்பு பண்ணார் அவர் தப்பு பண்ணது என்னன்னாலாம் தப்பு பண்ணார்னா எது தேவன் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அத்தனையோ செஞ்சார் அவருடைய தகப்பன் அவ்வளோ நல்ல மனுஷன் அவ்வளோ நல்ல ராஜா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஹெசேக்கிய ராஜா அவ்வளோ நல்ல மனுஷன் அவர் அவரை பற்றி அவர் சாக போகிறாருன்னு சொல்லி ஏசையா தீர்க்குதரிசிக்கிட்ட சொல்லி போ அவன்கிட்ட போய் சொல்லு அவன் வீடு எல்லாத்தையும் சரி பண்ண சொல்லு அவன் சாவ போகிறான் அவ்வளோ கத்தர் அவன் மேலே கண்ணோக்கமாக இருந்து அவர்கிட்ட சொல்கிறாரு வேற இந்த ராஜா என்ன பண்ணுறாரு சௌறு புறமாக சாஞ்சு அழுறாரு தேவனை பார்த்து கத்தர் அந்த அவன் கண்ணீரை கண்ட உடனே அவரால் தேவனால் இருக்க முடியல உடனே வெளியில் வந்து ஏசையாக தீர்க்கிறது மறுபடியும் வீட்டுக்குள்ளே போய் போய் அவங்ககிட்ட சொல்லு அவனை பதினஞ்சு வருஷம் கூட்டித்தரேன்னு சொல்லிவிடு அந்த பதினஞ்சு வருஷம் கூட்டி தந்த நாட்களில் தான் பிறந்த பையன் இந்த மனாசை அக்கிரணம் நிறைஞ்சு மனுஷனாக போனார் அவங்க தப் தகப்பன் அவ்வளோ நல்லது செஞ்சார் அது அத்தனையும் கெடுத்தார் அவர் பேர் தான் மனாசை எடுத்து வாசிக்கலாம் ரெண்டு நாளாக முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மனாசே பன்னெண்டு வருஷத்துல ராஜ்யம்பாரம் பண்றதுக்கு வர்றாரு ஐம்பத்தைந்து வருஷம் ராஜ்யபாரம் செய்தார் ஆனா இந்த ஐம்பத்தைந்து வருஷமும் அவர் செய்த காரியம் எல்லாமே அக்கிரம் தேவன் செய்யக்கூடாது விக்கிரகத்தை வணங்கக்கூடாது விக்கிரகத்தை வணங்குறது மாத்திரம் இல்லை அந்த பலியிடுற இடத்து ரெக்டிஃபை பண்ணி அதெல்லாத்தையும் ஒழுங்குப்படுத்தினது மாத்திரம் அல்ல அதுக்கு வேண்டிய என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ மெழுகு ஏத்தின மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் அத்தனை அக்கிரமம் பண்ண ராஜா இந்த மனாசே நம்ம இந்த அதிகாரத்தை படிக்கலாம் ஏனென்றால் இன்றை காலத்தில் நம் தேசம் விக்கிரக ஆராதனை நிறைந்த தேசமாக இருக்குது அதுலேயும் கத்தருடைய இரக்கம் இந்த தேசத்தின் மேல் காணப்படுகிறது நம்ம ஜெபிக்கணும் நம் தேசம் விக்ரகங்களாக ஒளியணும் தேவாதி தேவனுடைய அரசாட்சி மாத்திரம்தான் இந்த இடத்துல காணப்படணும் அவரை தொழுது கொள்ளணும் அவருக்கே ஆராதனை செய்யணுன்றது நம்மளுடைய மனக்குமரலாக நம்ம வைக்கலாமே வாசிக்கலாம் ரெண்டு நாளாகவும் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மனாசி ராஜாவாக இருக்கிற போது பன்னிரெண்டு வயதாக இருந்து ஐம்பத்தைந்து வருஷம் எருசலேமில் அரசாண்டான் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவறுப்புகளின்படியே அவர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் மனாசே என்று நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன நினைக்கணும் அந்த பேருடைய ராஜா என்ன செய்தார் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பு செய்த ஒரு ராஜா இன்றைக்கு நம்ம பற்றி நம்மை குறித்து தேவன் என்ன எழுத போகிறார் நம்ம நீதியான வாழ்க்கை வாழ்ந்தோமா கத்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தோமா அல்லது கத்தரை துக்கப்படுத்தின வாழ்க்கை வாழ்ந்தோமா சிந்தித்து உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கை கத்தருக்கு பிரியமாக இருக்குதான்னு சொல்லிட்டு பேலன்ஸ் பண்ணும் இப்போ வாசிங்கம்மா அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி பாகால்களுக்கு பலிபிடங்களை எடுப்பித்து விக்கிரக தோப்புகளை உண்டாக்கி வானத்தின் சேனைகளை எல்லாம் பணிந்து கொண்டு இப்ப பாரு அவைகளை சேவித்து ஆ இப்போ எத்தனை மனுஷர் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறார்கள் இன்றைக்கி நம்ம காலத்துக்கு வரலாமே இந்த ராஜா செய்ததும் இன்னைக்கு நடைமுறையில் காணப்படுகிறதும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கலாம் ஜனங்க காலங்கத்தால் ஏந்திரிச்சு சிருஷ்டியை வணங்குறாங்க சிருஷ்டி ஆகியது நமக்கு சூரியன் அதை வணங்குறாங்க சூரியனை இப்படி படைக்கப்பட்டது யார் படைத்தா அவரை நோக்க மாட்டேன்றாங்க இது தேவனுக்கு முன்பாக அருவறுப்பு தேவனுக்கு பிரியல திஸ் இஸ் அபாபினேஷன் God hates it. Worship the creator, not the creation. Kathar, உற்று கவனிக்கிறார். இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனுஷனும் அவருக்கு முன்பாக காணப்படுகிறது அவரை தொழுது கொள்ளுகிறோமா இல்லையா அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டியது மனுஷனுடைய கடமை அதற்காக தான் சிருஷ்டிக்கப்பட்டார் அவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அவருக்கு ஆராதனை நம்ம செய்யணும் எருசலேமிலே என் நாமம் என்றென்றைக்கும் விளங்கும் என்று கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்திலே வழிபிடங்களை கட்டி கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளை எல்லாம் பலிபிடங்களை கட்டினான். இப்போ இது லிட்ரலாக எழுதப்பட்டிருக்கு தேவாலயத்தில் அந்நிய காரியங்கள் நடந்தது இன்னைக்கு தேவன் என்ன சொல்றாரு நான் தான் தேவன் தங்கும் வாசஸ்தலம் இன்றைக்கு ஏன் வாழ்க்கையில் தேவனுக்கு நான் முதலிடம் கொடுத்து அவரை நான் ஆராதிக்கிறேனா இல்லாட்டி அவருக்கு மேலே மற்ற காரியங்கள் எனக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா என்று நம்ம சிந்திக்கணும்